வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு நியூயார்க்கோட நைட் லைஃப்பை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி காட்ட போகிறேன். வாங்க போயிடுவோம் வீடியோக்குள்ளே. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், சப்ஸ்கிரைப் தட்டி விட்ருங்க. செம்ம வியூ, சன்செட்டு தரமாக இருந்துச்சு. நீங்கள் நியூயார்க்கு டைப் பண்ணால் ஃபஸ்ட்டு வர இடம் இதுதான் வரும் உங்களுக்கு. Times square area. Time திருட்டுங்க நிறைய நடக்கக்கூடிய இடம் இருக்குன்றாங்க. இந்தியன் ஸ்டோரும் இருந்துச்சு. ஜெர்மனி ஷாப்பே இருக்கும்போது இந்தியன் ஷாப் இல்லாமல் இருக்குமா? ஜாப் வேணுமா? அவர் நம்மகிட்ட கேட்குற, நான் தான்ப்பா உங்ககிட்ட கேட்கணும். எனக்கு ஏதாவது வேலை இருந்தால் போட்டு கொடுங்க. பெரிய பில்டிங்ஸும் இருக்கக்கூடிய ஏரியா Times Square, 5 Times ஸ்கொயர்னு போட்டிருக்காங்க பாருங்க. அவ்வளோதாங்க, வந்து ரீச் ஆயிட்டோம். எவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்துச்சு பாருங்க. வியூ சும்மா வேற லெவலில் இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு வியூவை இப்போதான் என் வாழ்நாளில் பார்த்தேங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் கட்டாயம் இந்த வீடியோவை செம்மையாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருந்திருப்பீங்க. ரியலாக எப்படி இருக்குமோ அப்படியே காட்டியிருக்கேன் பாருங்க. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. மக்கள் எல்லாரும் வளைச்சு வளைச்சு புகைப்படமா எடுத்து தள்ளினாங்க. செம்ம வியூ, சன்செட்டு தரமா இருந்துச்சு பாருங்க. எப்படி இருக்கு பாருங்க, செக்க சிவந்த வானம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக்கு அப்படியே சப்ஸ்கிரைபையும் பண்ணிருங்க. ஓகேங்களா? அடுத்தடுத்த வீடியோல தொடர்ந்து சந்திக்கலாம். இதுக்கப்புறம் இன்னொரு சூப்பரான லொக்கேஷன்லாம் போக போறேன். நியூயார்க் சிட்டியில பட்டையை கிளப்புறோம் வாங்க. உள்ள பாருங்க, தெரியுதுங்களா? ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டி அங்கதான் டிசைன் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்கு. Times square ஏரியாவில் தான் வந்துட்டோம் இப்போ. பாருங்க, நம்ம இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் நியூயார்க்னாலுமே இதுதான். நீங்கள் நியூயார்க்கு டைப் பண்ணால் ஃபஸ்ட்டு வர இடம் இதுதான் வரும் உங்களுக்கு, Times Square area. Times Square ஏரியாவில் என்னென்னலாம் இருக்குன்றதை நம்ம அப்படியே ஒரு வாக்கிங் டூர் மாரி போயிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். இதில் வந்து ஸ்பெஷலான ஐட்டம்லாம் என்னென்னா, இதில் அந்த டபுள் டெக்கர் பஸ்லாம் இருக்கும் பாருங்க, அதில் உட்கார வச்சு அப்படியே உங்களுக்கு டூர் அடிப்பாங்க. அதெல்லாம் ரொம்ப எக்ஸ்பென்சிவ். இப்படி நம்ம நடந்து போனாலுமே நிறைய விஷயங்கள் பார்க்கலாம். அந்த மாதிரி பஸ்ஸில் போகும்போது நிறைய இடத்துல நின்றுலாம் போகாது, அது பாட்டு சல்லுன்னு போயிடுவாங்க. நம்ம இந்த இடத்துல நடந்தே போயிட்டு எல்லாத்தையும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? இந்த இடம் நம்ம வந்து 42வது ஸ்டேஷனு இறங்கி இப்படி வந்துடலாம். ஓகேங்களா? எம்ஆர்டி, அதாவது மெட்ரோ இருக்குது, சப்வேன்னு சொல்லுவாங்க இந்த ஊரில். அதில் ஏறி வந்துடலாம் இப்படி உள்ள ஈஸியாக. ஓகேங்களா? சூப்பராக இருக்குது. ஓகே, நம்ம இந்த இடத்தாண்ட வேறு என்னென்னலாம் இருக்குது, என்னென்ன ஸ்பெஷலான ஐட்டங்கள்லாம் விற்கிறாங்க, எவ்வளோ விலை, எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இங்கே தள்ளி போனால் ப்ராட்வேன்னு ஒரு இடம் வருது. அங்கே பாருங்க, ஒருத்தன் கட்டிட்டு போகிறான். இப்படி பல்வேறு அதான் மக்கள் வந்து இப்படி பல்வேறு ரகமான மக்களை இங்கே பார்க்க முடியும். ஒரு மாதிரி கொஞ்சம் இதுவாக தான் இருப்பாங்க, வைபாகவும் இருக்கும். ஒரு சைடு இது மாதிரி ஆட்கள் இருப்பாங்க. திருட்டுங்க நிறைய நடக்கக்கூடிய இடம் இதுன்றாங்க. அதனால ரொம்ப ஜாக்கிரதையாக வச்சுக்கணும் நம்ம பொருட்களை, ஓகேங்களா? நீங்கள் வரீங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்தீங்க. வாங்க போவோம். போகிற வரைக்கும் கேமரா இருக்குமான்னு டவுட்டாக தான் இருக்குது. போவோம் வாங்க. இங்கே இந்த மாதிரி சைடில் இருக்கிறதெல்லாம் பாருங்க, அடிச்சு நொறுக்கி விட்டுருக்கானுங்க இஷ்டத்துக்கு வண்டியை ஓட்டி. டப்பாவிகளா ரிச்சா போகுது பாருங்க. இந்த ஊர்ல இன்னும் ரிச்சாலாம் இருக்குதுங்க. நியூயார்க்ல ரிச்சா இருக்குது. அங்க பாருங்க, ஓட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. பாட்டெல்லாம் போட்டு விட்டு சும்மா வைப்பு செம்மல. குப்பை தொட்டி இருக்குது. எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி நம்பர் லாக் மாதிரி போட்டு விட்டுருக்காங்க. ஓகே சூப்பரு. 4 வச்சிருக்காங்க. குப்பை நிறைய சேரும்ல, மெயினான டூரிஸ்ட் லொக்கேஷனு. 4 போட்டு விட்டாங்க. ஒன்று வச்சா நிரம்பி வடியும். I love New York gifts. அங்கே பாருங்க, கிஃப்ட் கடை அங்கே ஆப்போசிட்ல இருக்கிறது. அங்கே பாருங்க கிஃப்ட் கடை பாருங்க. நான் சொல்லலை, அங்கே பாருங்க டபுள் டேக்கர் பஸ் இருக்குது. மேலே உட்காந்துட்டு நீங்கள் சிட்டி பார்த்துக்கிட்டே போகலாம். அங்கே ஒன்று ஒன்று போயிட்டு இருக்குது. இதுதான் இந்த இடத்துல ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஏன்னா வந்து இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக பயங்கரமான டிஸ்பிளேஸும் பெரிய பெரிய பில்டிங்ஸும் இருக்கக்கூடிய ஏரியா Times Square. 5 Times ஸ்கொயர்னு போட்டிருக்காங்க பாருங்க. Orange bus tour. இவங்கெல்லாம் பாருங்க ட்ரெஸ்ஸை மாற்றிக்கிட்டு வந்து அந்த இதுக்கு வந்து விளம்பரப்படுத்துகிறாங்க வாலண்டியர்ஸ் இவங்கெல்லாம். நைட் டூரு அதில் போகலான்றாங்க. இங்கே பாருங்க சுற்றி சுற்றி ஆடிக்கிட்டு இருக்காது. இங்கே பாருங்க, இந்த மாதிரி ரெக்கார்ட் பண்ணலாம் போல. அதை வச்சு செம்மையா இருக்குல்ல பார்க்கறதுக்கு. ஓ, அங்க ஒரே கூத்தா இருக்கு போல. வாங்க போய் எட்டி பார்ப்போம். ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் தான். ரெண்டு பேருக்குள்ள போட்டி.
பாதசாரிகள் ஈஸியாக ஃப்ளோ ஆகிற இடம், கீப் மூவிங். அதனால் நிற்கக்கூடாது, தேங்கி நிற்க வேணான்றாங்க, நடந்துக்கிட்டே இருங்கன்றாங்க. விடிய விடிய இப்படி தாங்க இருக்குன்றாங்க இந்த இடம். அப்படி எதுக்கு தான் நடக்கிறாங்கன்னு தெரியல. நம்மளும் இந்த பக்கம் இந்த மாதிரி ஒரு வைப் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்காக தான் நம்ம இந்த சைடு வந்தோம். இல்லை ஷாப்பிங் பண்ணுறதுக்கு இவ்வளோ மக்கள் இந்த பக்கம் வராங்களா? டி நகர் மாதிரியா? விலைலாம் விற்கிற விலைவாசிக்கு தனம்லாம் ஷாப்பிங்லாம் பண்ண முடியாது, வாய்ப்பே கிடையாது. அப்படி எதனால இங்கே மக்கள் கூடுறாங்கன்றதுக்கான ரீசனை வந்து கூடிய சீக்கிரம் ரிவீல் பண்ணிடுறேன். வெயிட் பண்ணிட்டு பார்த்துட்டே வாங்க. இங்கே பாருங்க, அவங்கள வரைஞ்சி இப்படி கார்ட்டூனிக்காக சூப்பராக பண்ணி தராரு. சூப்பராக இருக்கு. அவங்க கப்பல் ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாங்க இதை பார்த்து. இந்த மாதிரிலாம் பண்ணி தராங்க. அங்கே பாருங்க, கலைப்பொருட்கள்லாம் இங்கே இருந்தது, கட்டையிலே அழகாக பண்ணியிருந்தாங்க.
Are we meeting her in front of the hotel?
இங்க பாருங்க, ரிக்ஷா வச்சு வைப் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இவங்க கிட்ட நம்ம சோடா வாங்கலாம்னு சொல்லியிருந்தோம் $1.
ஹாட் டாகு இதெல்லாம் இருக்குது. வேஃபிள்ஸு அண்ட் டிங்கேஸ் அப்படின்னு போட்டிருக்குது. டிங்கேஸ்னா என்னன்னே தெரியாது நமக்கு. எங்க பாருங்க, அந்த பாப்பா விளையாடிட்டு இருக்கு. இங்க பாருங்க, இந்த மாதிரி சூப்பரா இருக்கு ரகரகமா. பா $14ங்க. என்ன இது, ரொம்ப அதிகமா இருக்கே. ஏதாவது 5, 6ல இருந்தா ஏதாவது ஒன்று வாங்கி சாப்பிட்ருக்கலாம். ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்குது விலை. ஆனாலும் இந்த கடையில் வந்து வேஃபிள்ஸ் வாங்குறதுக்கு நிறைய பேர் நின்றுக்கிட்டு இருந்தாங்க. அவ்வளோ டேஸ்ட் நல்லா இருக்கும் போல. ஒரு பார்க் ஏரியா மாதிரி இருந்துச்சு. இந்த இடத்தாண்ட பார்த்தீங்கன்னா நிறைய சின்ன சின்ன கடைகளாக இருந்தது. சின்ன சின்ன கூடாரம் மாதிரி போட்டு ஸ்டால் மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஓ, உள்ளே வந்து நிறைய இருக்கு.
Hold on, hi. Do you have a job application for me to fill out?
hello,
Is there any job interviews you can do me? I'm trying to get hired.
Job வேணுமா? அவர் நம்மக்கிட்ட கேட்குற, நான் தான்ப்பா உங்ககிட்ட கேட்கணும். எனக்கு ஏதாவது வேலை இருந்தால் போட்டு கொடுங்க அப்படின்னு இருக்குவேன். நல்ல போதையில் இருக்கான் போல மனுஷன், நம்மளை டார்ச்சர் பண்ணுறான். டேய் வேலை விட்றான்னா இப்படி வந்து எவனாவது கேட்பானா? ஏதாவது நம்புற மாதிரி இருக்கா? நீ இப்போ நீ இந்த பொசிஷன்லயே இப்போ நீ இப்படி வந்து வேலை கேட்குறியா? நம்புற மாதிரி இருக்கா நீ பண்ணுறது எதுவுமே? பாருங்க, அப்படியே சீஸ் அள்ளி தராருங்க, அடிச்சு போட்டு தராரு. எடுத்து போட்டாரு, இப்பதான் பார்த்தேன். பாருங்க சீஸை பாருங்க. பா, நூடுல்ஸ் எவ்வளோ ஃபுல்லாக பாஸ்தா ஃபுல்லாக சீஸ் போல. பயங்கரமா அப்படியே வாசனை பயங்கரமா இருக்கு. $20க்கு. பா, கம கமன் இருக்கு வாசனை, சீஸ் வாசனை. இதை கொஞ்சம் கிட்ட இருந்தே காட்டலாம்னு சொல்லிட்டு இப்படி வந்து நின்னேன். இங்கே பாருங்க எவ்வளோ ஸ்டிக்கியாக இருக்கு பாருங்க, அவ்வளோ சீஸு. அதை நூடுல்ஸ் அந்த பாஸ்தாவை வந்து அதில் உள்ளே போட்டு ஒரு கலக்கி கலக்கி அப்படியே சுட சுட செம்மையாக தராப்புல. பார்க்கறதுக்கே அழகாக இருக்கு. இங்கே பாருங்க, எடுத்து போடுறாப்புல பாருங்க. இப்படி உள்ளே வந்து நிறைய உட்காந்து சாப்பிட்றதுக்கு இடங்கள் கொஞ்சம் தாராளமாகவே தான் இருந்தது. கடைகளும் கொஞ்சம் ஓரளவு நிறைய இருந்தது. இங்கே உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா செஸ் விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. இங்கே பாருங்க பாருங்க, யூஎஸ்ல எவ்வளோ மக்கள் வந்து ஆர்வமாக தெருவில் உட்காந்து செஸ் விளையாடுறாங்க. சூதா என்னன்னு தெரியல, விளையாடுறாங்க சும்மா ஜாலியாக. சூப்பராக இருக்கு. அப்புறம் ஹாட் சாக்லேட்டு பாருங்க, செம்மையாக இருக்கு பாருங்க. எல்லாமே ஸ்வீட் ஐட்டம் தான், பட்டையை கலப்புது. ஒன்று ஒன்றும் அழகழகாக டெக்கரேஷன்லாம் பண்ணி பார்க்கவே அப்படியே உங்களை சுண்டி இழுக்கிற அளவுக்கு இருக்குது ஒன்று ஒன்றும்.
மேப்பிள் சிரப் தராங்க போல், குடிச்சு பார்க்குறாங்க. ராயல் ஹாட் சாஸா கேன்டீனா
But then he's not good. These ones.
ட்ரஃபிளியஸ்ட் பாருங்க. அந்த ட்ரஃபிள் மஷ்ரூம் சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அது ரொம்ப ரொம்ப எக்ஸ்பென்சிவ். அதில் மாதிரி வேற வேற ப்ராடக்ட்லாம் ரெடி பண்ணி விற்கிறாங்க போல் அந்த மஷ்ரூம்ல இருந்து எடுத்து. நம்ம இப்போ இருக்கிற வந்து பிரையண்ட் பார்க்குங்க. பாருங்க, கொக்கா கேபின் போட்டிருக்குது. சாக்லேட்ஸ்ல எல்லாமே பண்ணி தராங்க போல, சூப்பராக இருக்கு. ஃபனல் கேக்ஸா. Grab your order here. அங்கே வந்து பிளேஸ் பண்ணிட்டு இங்கே வந்து ஆர்டர் எடுத்துக்கலாம் போலங்க. இது இந்த பார்க்கை சுற்றிலும் கடை தான் போலங்க. செம்மையா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. நிறைய கடைகள் இருக்குது. கிடைச்ச இடம்லாம் ஒரு சீட்டையோ டேபிளையோ போட்டு அதையே வந்து பிஸ்னஸ் ஆக்கிடுறாங்க. ஓகே, தலைவருக்கு முன்னாடியே ஒரு சீட்டு பார்த்தீங்களா? அவர் யாருன்னா வில்லியம் கோலின் பிரையண்ட்னு போட்டிருக்குது. தேச தலைவராக இருப்பார்னு நினைக்கிறேன், இல்லை யாராவது ஆர்டிஸ்டாக இருப்பார்னு நினைக்கிறேன். பாருங்க, ரெஸ்டாரண்ட்டு வேற லெவலில் இருக்குது இது.
இங்கே பார்த்தீங்கன்னா இது பெல்ஜியம் சாக்லேட் கடை போலங்க. செம்மையாக இருந்துச்சு. லைட்டிங்லாம் போட்டு பக்கா வச்சுருந்தாங்க. பாருங்க, நிறைய சாக்லேட்ஸ் உள்ள அடுக்கி வச்சுருக்காங்க. இங்க பாருங்க, ஜெர்மன் ஷாப் கூட இருந்துச்சுங்க. சைஸ் அதே மாதிரி தான், அதே லெவலில் தான் இருக்குது. நிறைய மக்கள் வந்து ஆர்வமாக வாங்கிட்டு இருந்தாங்க. ஜெர்மன் ஃபுட்டு நம்ம இது வரைக்கும் பெருசாக சாப்பிட்டதே கிடையாது. இது பாருங்க, நம்ம ஊர் சோமாசு மாதிரியே இருந்ததுங்க. பெட்டிஸ்கோ பிரசுகா அப்படின்னு போட்டிருந்தாங்க. இன்னொரு சர்ப்ரைஸு, இங்கே இந்தியன் ஸ்டோர் இருந்துச்சு. ஜெர்மனி ஷாப்பே இருக்கும்போது இந்தியன் ஷாப் இல்லாமல் இருக்குமா? நம்ம ஆளுங்க எல்லா இடத்துலையும் இருப்பாங்களே. அங்கே பாருங்க, செம்மல. ஆனால் ப்ரைஸ் எதுவுமே மென்ஷன் பண்ணல. எல்லாமே இந்த மாதிரி நான், இந்த மாதிரி சப்பாத்தி, அதுக்கப்புறம் அங்கே வந்து ரைஸும் வச்சுருந்தாங்க. ஆல் பவுல்ஸ் வந்து 20 கிட்ட போட்டிருக்காங்க. ஆமாம், 20 தான் போட்டிருக்காங்க. இங்கே பாருங்க, நான் உங்களுக்கு காட்டுறேன் கிட்ட போய். 20 போட்டிருந்தாங்க. மசாலா சாய் வந்து 5.9 ஆக 6. சமோசாவும் இருந்தது உள்ள. இங்கே பாருங்க, எவ்வளோ கூட்டம் அலமோதுது பாருங்க இந்தியன் ஸ்டோருக்கு. எல்லாரும் ஆர்வமாக வந்து சாப்பிட்டு போகிறாங்க. சிக்கன் பிரியாணி கூட இருக்குது, கெபாப் ரைஸ் பவுலு எல்லாமே இருக்குது. My stick masala Bryant பார்க்கில் இருக்குது. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் வரீங்கன்னா ட்ரை பண்ணி பார்க்கலாம் தாராளமாக. லோக்கல் ஸ்பைசஸ், ஸ்பைஸ் ப்ரொஃபஸர்ஸ்னு போட்டிருக்காங்க. பாருங்க, டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஸ்பைசஸ் எல்லாமே உள்ளே வச்சுருக்காங்க போல்.
I don't either. I feel good about being on one side of it. I
அப்படியே நம்ம இந்த சைடு திரும்பினா இப்படி ஒரு வியூ செம்மையாக இருக்குது. வாட்டர் ஃபவுண்டன் பக்கத்தில் வாட்டரோட அந்த தண்ணியோட சலசலப்பு கீழே மக்களும் கலகலன்னு பேசிக்கிட்டு விளையாடிக்கிட்டு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க.
<laughs>